வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டு செய்திகள்.
இங்கே.
அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று பிற்பகல் 5:30 முதல் இரவு 9:30 மணி வரை நடைபெறவுள்ளது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான இரண்டாம் நாள் விவாதம் இன்று முற்பகல் 9:30 மணி முதல் 5 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பான வாக்கெடுப்பு பிற்பகல் 5 மணிக்கு இடம்பெறும். வாக்கெடுப்பு முடிவடைந்ததும் பிற்பகல் 5:30க்கு எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் அனர்த்த நிலைமைகள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் முன்னெடுக்கப்படவுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இன்று பிற்பகல் 5:30 முதல் இரவு 9:30 மணி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் அசோக் ரன்வல தலைமையில் நேற்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் இன்று மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ள அனர்த்தம் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் இன்று மீள ஆரம்பமாகியுள்ளன. இந்த நிலையில் இன்று முதல் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள கால அட்டவணைக்கு அமைய பரீட்சைகள் நடத்தப்படும் என பரீட்சை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட 6 நாட்களுக்கான பரீட்சை எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி நவம்பர் 27ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை எதிர்வரும் 21ஆம் தேதியும், நவம்பர் 28ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை எதிர்வரும் 23ஆம் தேதியும், நவம்பர் 29ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 27ஆம் தேதியும், நவம்பர் 30ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 28ஆம் தேதியும் நடைபெறும். டிசம்பர் 2ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 30ஆம் தேதியும், நேற்றைய தினம் இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 31ஆம் தேதியும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சிக்கல்களால் தமக்கான பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாதுள்ள பரீட்சார்த்திகளுக்கு அருகில் உள்ள பரீட்சை நிலையங்களில் பரீட்சை எழுதுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
காலி சுதர்மாராம விகாரைக்கு அருகில் உள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் 4 படுகாயமடைந்துள்ளனர். காலி சுதர்மராம விகாரைக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் ரயில் கடவையை கடக்க முற்பட்ட கார் ஒன்றின் மீது ரயில் மோதி விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். நேற்றிரவு இடம்பெற்ற குறித்த விபத்தில் படுகாயமடைந்த 4 பேரும் காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த 4வரில் 2 பேர் சிறுவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கிரிந்திவெல கெந்த்வெல பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கம்பஹா மாவட்டம் கிரிந்திவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கெந்தல பிரதேசத்தில் கோழிப்பண்ணை ஒன்றில் பணிபுரிந்த 48 வயதான நபர் ஒருவர் நேற்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். கோழிப்பண்ணையை சுத்தம் செய்யும் போது மின்சாரம் தாக்கியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிந்திவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியால் அது 55% மாணவர்களின் கல்வியில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள கருத்து கணிப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களில் அதிகமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளில் வசிக்கின்றனர். பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்பட்டுள்ள பாதகமான விளைவுகளை குறைப்பதற்காக 2025ஆம் ஆண்டின் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுது கருவிகளை கொள்வனவு செய்வதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுது கருவிகளை பெற்றுக் கொள்வதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு நலன்புரி நன்மைகள் சபை மூலமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் திட்டத்தில் உட்சேர்க்கப்படாத பெற்றோர்களை இழந்த குடும்பத்தில் தாய் அல்லது தந்தை இயலாமைக்குட்பட்டவராக இருக்கின்ற பிள்ளைகள், சிறுவர் இல்லங்களில் உள்ள பாடசாலை கல்வி பயில்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் விசேட நிலைமைகளால் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள மாணவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
අස්වැසුම සුබ සාධක ගෙවීම් ක්‍රමය සම්බන්ධයෙන්
அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்கள் 4 வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. பொருளாதார நெருக்கடிகளின் தாக்கங்கள் முழுமையாக நீங்காமையால் பாதிக்கப்பட்ட சமூக பிரிவினர்களுக்குரிய முதலாம் சுற்று விண்ணப்பங்களுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொடர்ந்து சில காலங்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும் என கண்டறியப்பட்டுள்ளது. அதனை கருத்தில் கொண்டு அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
අස්වැසුම ප්‍රතිලාභීන්ගෙන්
அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தம் பற்றி எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
We have not come to the fixed decision or solution regarding the provincial councils.
புதிய அரசியலமைப்பு எதிர்வரும் 3 வருடங்களுக்கு பின்னர் கொண்டுவரப்படும். ஆகவே அதுவரையான காலப்பகுதியில் மக்களுடன் கருத்தாடலை மேற்கொள்வதற்கு எமக்கு கால அவகாசம் உள்ளது. அவ்வாறான கலந்துரையாடலின் ஊடாக அதிகார பகிர்வு குறித்த இறுதி தீர்மானங்களை எடுக்க முடியும். மாகாண சபைகளை இல்லாதொழிக்கும் நோக்கம் எமக்கில்லை. புதிய அரசியலமைப்பின் ஊடாக தீர்மானம் மேற்கொள்ளும் வரை மாகாண சபை நடைமுறையை அவ்வாறே நிர்வகித்துக் கொண்டு செல்வதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். அதுவும் மாகாண சபைகளுக்கு தற்போதுள்ள அதிகாரங்களுக்கு அமைய நகர்வுகளை முன்னெடுக்கும் திட்டமே எமக்குள்ளது. மாகாண சபைகள் குறித்த அதிகாரத்தை குறைக்கும் அல்லது மேலதிக அதிகாரத்தை வழங்கும் நோக்கம் எமக்கில்லை. அத்துடன் டில்வின் சில்வா மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளராக உள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையே நான் தெளிவுபடுத்தினேன்.
Now the new constitution will come after 3 years.
அதிசொகுசு வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்ற அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு நிறுவனங்களின் அதிகளவான செலவுகளை கொண்டுள்ள அதிசொகுசு வாகனங்களை முறை சார்ந்த வகையில் பாவனையிலிருந்து அகற்ற அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
අති සුඛෝභෝගී වාහන විධිමත් ක්‍රමවේදයකට අනුව අපහරණය කිරීම.
அரசு நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் ஒரு சில அதிசொகுசு வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் எரிபொருளுக்கு அதிகளவில் செலவாகின்றது. ஆகவே அவ்வாறான அதிசொகுசு வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்றுதல் பொருத்தமாக அமையும். அதற்கமைய அனைத்து அரசு நிறுவனங்களில் காணப்படுகின்ற வாகனங்கள் தொடர்பாக முறை சார்ந்த ஆய்வொன்றை மேற்கொண்டு அதற்கிணங்கி நடவடிக்கைகளை மேற்கொண்டு திரைசேரியின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான சுற்றறிக்கை மூலம் ஆலோசனை வழங்குவதற்காக திரைசேரி செயலாளருக்கு அதிகாரத்தை ஒப்படைப்பதற்கும் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
අති සුඛෝභෝගී වාහන රජයට බරක් වෙලා තිබුණේ.
யாழ்ப்பாணம் கச்சாயூர் எல்லை பகுதியில் 3 நாட்களாக வெள்ளம் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட கச்சாயூர் எல்லை பகுதியில் இளைஞர்கள் மற்றும் நகரசபையின் வழிகாட்டுதலுடன் 3 நாட்களாக வெள்ளம் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. கச்சாயூர் எல்லையில் 523ஆம் படையணி முகாமுக்கு அண்மையாக சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் நகரசபையின் அனுமதியுடன் பிரதேச இளைஞர்களின் பங்களிப்புடன் வெள்ளம் கடலுக்கு வெளியேற்றப்பட்டு வருகின்றது.
இந்த பிரதேசம் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த இலங்கையில் அசாதாரண சூழ்நிலை காரணமாக ஒரு அனர்த்தத்துக்கு உட்பட்ட பிரதேசமாகவும் அதிக வெள்ள நீர் தேக்கமுள்ள ஒரு பிரதேசமாகவும் இந்த பிரதேசம் காணப்பட்டது. நாங்கள் அரசு திணைக்களங்களுக்கு நேரடியாக அறிவிச்சு நாங்கள் பிரதேச சபை, நகர சபை, டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாருக்குமே அறிவிச்சு நாங்கள். அனர்த்த முகாத்துவ பிரிவுக்கு நாங்கள் நேரடியாக தொலைபேசி இலக்கம் மூலம் நாங்கள் அந்த தகவலை வழங்கியிருந்த நாங்கள். அவர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து அந்த பிரதேசத்தை சுற்றி பார்த்து இந்த வெள்ள நீரை எப்படி வெளியேற்றலாம் என்ற ஒரு எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து தற்காலிகமாக இந்த வெள்ள நீரை உடனடியாக வெளியேற்ற எந்த ஒரு பாதையால் வெளியேற்றலுமோ அந்த பாதையை உடனடியாக தெரிவு செய்து வெளியேற்றுமாறு அவர்கள் கூறியதை அடுத்து இந்த ஊர் இளைஞர்களும் தன்னார்வமாக இந்த விடயத்தில் முன்னிலையில் வந்து நின்று ஒரு வீதியை நாங்கள் இரண்டாக ஒரு வீதியை வந்து ஒரு சைட்டால் நாங்கள் அதுவும் வந்து மதில்கள் எது வேலிக்கு எதுவித சேதமும் வராமல் ஒரு சைட்டால் ஒரு வாய்க்கால் பாதை அமைச்சு கடலுக்குள்ள அந்த நீரை தற்காலிகமாக வெளியேற்றக்கூடிய வகையில் அந்த ஏற்பாடை செய்து நாங்கள். அதில் சில இளைஞர்கள் தங்களுடைய இந்த டிராக்டர் இப்படியான வசதிகள் வாட்டர் பம்ப் அந்த இதுகளை கொண்டு வந்து எங்களுக்கு அதிகளவான நீரை வெளியேற்றின ஒரு உதவி தந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட நீரின் அளவு ஒரு 3 அடி அளவில் குறைஞ்சிருக்கு. என்றாலும் வெள்ள அனர்த்தம் இந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியாக காணப்படுற நிலைமை தான் காணப்படுது. இதில் பிரதானமாக நாங்கள் நகரசபை உத்தியோகத்தர்கள், செயலாளர்கள், மற்றது DO எல்லாருமே வந்து இந்த வீதி பாலம் அமைக்கிறது, சாரி இந்த வாய்க்கால் அமைக்கிறதுக்கு நேரடியாக நீர்ப்பாசன திணைக்களம் நேரடியாக வந்து அந்த பாலம் அமைக்கிறதுக்கு ஏற்ற அளவில் அளவுகள் எல்லாம் எங்களுக்கு சட்ட ரீதியான முறையில் ஒழுங்கமைச்சு தந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பாலத்தை வெட்டினாங்கள். சரியான முறையில் இந்த வெள்ள வாய்க்கால் அமைக்கப்பட்டதென்றையும் கூறிக்கொண்டு அதே சமயம் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த ஊருக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல தொடர்ச்சியாக இந்த வெள்ள அனர்த்தம் இனியும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுறதால எதிர்காலத்தில் இந்த அதிகாரிகள் எங்களுக்கு நேரடியாக வந்து சரியான ஒரு வெள்ள வாய்க்கால் பாதைகளை இனங்கண்டு அதனூடாக கான்களை கட்டி அதை சரியாக அமைச்சு தரும் இடத்து எங்கள் பிரதேசம் வந்து ஒரு சிறந்த முறையில் குடியிருப்புகளை அமைச்சு வாழலாம்னு சொல்லி நாங்கள் அதை கேட்டுக்கொள்கிறோம்.
சர்வதேச மாற்று வலியுடையோர் தினம் யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. சர்வதேச மாற்று வலியுடையோர் தினம் புதுப்பிரவாகம் நூல் வெளியிடம் நேற்று யாழ்ப்பாணம் பிரதேச செயலக திறந்த வெளியரங்கில் இடம்பெற்றது. பிரதேச செயலாளர் சாவண்ணா சுதர்ஷன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி சீனா ரகுராமும் கலந்து கொண்டார். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநருக்கு பிரதேச செயலாளரால் நினைவு பரிசில்கள் வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளின் ஆக்கங்களை உள்ளடக்கிய புது நிர்வாக நூலும் வெளியிடப்பட்டதுடன் அது கண் பார்வையற்றவர்கள் வாசிக்கக்கூடிய வகையிலும் பிரெய்லி வடிவிலும் ஒளி வடிவிலும் வெளியீடு செய்யப்பட்டது.
இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது யோசிக்கிறார்கள் என்னன்னா, வெளிநாட்டுக்கு போகலாம் தான் யோசிக்கிறார்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்க போகணும் அல்லது ரெண்டு கொண்டு யோசிப்பது குறைவாக விட்டார்கள். இப்ப காலம் மாறிக்கொண்டு போகுது. நாங்கள் இந்த மாற்றாற்றல் உடையோர்களுக்கு வந்து நாங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அவர்களுக்குரிய கல்வி வசதிகளை செய்து கொடுக்கணும். அவர்களுக்கு அவருடைய சுயதொழில் வாய்ப்புகளை அவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை நாங்கள் செய்து கொடுக்கணும். அது எங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அதை கட்டாயம் நாங்கள் செய்ய வேணும், செய்ய முடியும். நாங்கள் எல்லோரும் இணைந்தால் எதையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அவர்களுடைய தேவைகளை இருந்து அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேணும், தேவைகள் இருக்கின்றன என்பதை அறிந்து அவர்கள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நாளிலாவது எல்லோரும் நினைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தினம் கொண்டாடப்படுறது.
வவுனியாவில் சுகவீனமடைந்த நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த யானை உயிரிழந்தது. வவுனியாவில் சுகவீனமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த யானை நேற்று உயிரிழந்துள்ளதாக வவுனியா மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குடாகச்சுக்கொடி வயல்வெளிகள் விழுந்து கிடந்த யானையை வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மீட்டு கடந்த 5 நாட்களாக சிகிச்சை அளித்து வந்த நிலையில் யானை உயிரிழந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.